AKLAVYA International School, Pondicherry.
மலை சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தமிழ் மொழியில் எனது உரையை தொடருகின்றேன். அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு படித்ததில் பிடித்தது. நீ நடந்து போக பாதை இல்லவென்று வருத்தப்படாதே, நீ நடந்தால் அதுவே உன் பாதையாகும். அதற்கு தன்னம்பிக்கை மட்டுமே வேண்டும். மாணவர்கள் ஆகிய நமக்கு தன்னம்பிக்கை மிக முக்கியமானது என்பதை நான் ஒரு கதையின் மூலம் கூறுகின்றேன். நான்கு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. அப்பொழுது முதல் மெழுகுவர்த்தியான அமைதி கூறியது, அடடா, காற்று வேகமாக வீசுகிறதே, நான் அணைந்து விடுவேன். அதன் பிறகு அது அணைந்து விட்டது. இரண்டாம் மெழுகுவர்த்தியும் அணைந்து விட்டது. மூன்றாம் மெழுகுவர்த்தியான அமைதியும் அணைந்து விட்டது. நான்காம் மெழுகுவர்த்தி காற்றை எதிர்த்து நின்று போராடியது. அப்பொழுது ஒரு சிறுவன் அந்த அறைக்குள் நுழைந்தான். அவன் கூறினான், மூன்று மெழுகுவர்த்தியும் அணைந்து விட்டதே என்று சோகமுடன் கூறினான். அதற்கு கூறியது நான்காவது மெழுகுவர்த்தி, கவலைப்படாதே நண்பா, என்னை வைத்து மற்ற மூன்று மெழுகுவர்த்திகளையும் பற்றவை என்று கூறியது. நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. நம்பிக்கை என்பது வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி என்பது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வரும். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சினக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம். நன்றி.